ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P motto channel. இந்த வீடியோவில் பேராசைப்படுங்க, ரொம்ப நல்லது. உங்களுடைய சாதனைக்கும் வெற்றிக்கும் சரித்திரத்துக்கும் பேராசை ரொம்ப முக்கியம். எல்லாரும் சொல்கிறீங்க, என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சரித்திரம் படைத்தவர்கள், சாதனை படைத்தவர்கள், இமாலய வெற்றி படைத்தவர்களெல்லாம் எப்படிங்க பெற்றிருக்காங்க? நம்ம பெரியோர்களெல்லாம் ஒரு தவறான ஒரு இது சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? தவறானதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது, கருதப்படுகிறது. எப்படின்னு தெரியுங்களா? பேராசைப்படுங்க. எப்படி தெரியுமா படணும்? அது மற்றவங்களுடைய சொத்துக்கு பேராசைப்படக்கூடாது, மற்றவங்களுடைய பொருள்களுக்கு பேராசைப்படக்கூடாது, மற்றவங்களுடைய இடத்துக்கு, உடைமைக்கு, பொருளுக்கு நீங்கள் ஏங்க பேராசைப்படுறீங்க? அதுதான் பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் மிக சிறந்த பலசாலியாக உருவாக்க வேண்டும், பேராசைப்படுங்க. இந்த உலகத்தில் மிகப்பெரிய செல்வந்தனாக உருவாக வேண்டும், பேராசைப்படுங்க. மிகப்பெரிய கிரிக்கெட் ஜாம்பவானாக உருவாக்க வேண்டும், பேராசைப்படுங்க. அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் உழைங்க, அதற்கு தகுந்தாற் போல பாடுபடுங்க, அதற்கு தகுந்தாற் போல பயிற்சி செய்யுங்க. ஆமாங்க, நீங்கள் பேராசைப்படுறதுல தப்பு இல்லைங்க. அது உங்களுக்கு உண்டான உழைப்பாக இருக்கணும், அது உங்களுடைய சுய முயற்சியில் வர்றதா இருக்கணும். அப்படி அது சுய முயற்சியில் இருந்தால் அது success ஆகும். அந்த ஆசை பேராசையாக கருதப்பட மாட்டாது. அந்த பேராசை நல்லது. யாருக்கும் எந்த விதமான தீங்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய பேராசை, அது பேராசைன்னு வந்து மிகப்பெரிய தப்பாக தவறாக சொல்லியிருக்காங்க. ஏங்க, அலெக்சாண்டர் இந்த உலகத்தையே ஆளணும்னு நினச்சாரு, பாதி நாட்டை பிடிச்சாரு. ஹிட்லர் இந்த உலகத்தை ஆளணும்னு நினச்சாரு. அவங்களுடைய சொந்த சுய முயற்சி. முசோலினி நல்லா பாருங்க. இந்த மாதிரி பேராசைப்படுங்க, ஆனால் அது உங்களுடைய சுய முயற்சியில் இருக்கணும், சொந்த முயற்சியில் இருக்கணும். மற்றவர்களுடைய உடமையை உருவ இது பறிச்சியோ, இல்லைன்னா தட்டி பறிச்சியோ, இல்லைன்னா அவர்களை கவுத்தோ, அவர்களை ஏமாத்தியோ, நயவஞ்சகத்தால் பண்ணியோ அந்த ஆசையை பேராசையாக மாற்றக்கூடாது. மற்றவர்களுக்கு எந்த இழப்பும் இருக்கக்கூடாது. அப்படியாப்பட்ட இழப்பு பேராசை இல்லைங்க, அது ஆசை. அதனால் உங்களுக்கு எந்த விதமான ஆசையை வேண்டுமானாலும் படுங்க, அதுக்கு உண்டான உரிமை, தார்மீக உரிமை நம்மளுக்கு இருக்குது. ஆமாங்க, இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள், வெற்றியாளர்கள், சாதனை படைத்தவர்கள், இமாலய சாதனை படைத்தவர்கள் எல்லாரும் பேராசைப்பட்டிருக்கிறார்கள்.
அது நல்லதுன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது அவர்களுடைய சொந்த முயற்சியில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளினுடைய வெற்றி. நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்றவர்களை ஏமாத்தியோ நயவஞ்சகத்தினால வரக்கூடிய வெற்றி தான் பேராசை. உழைக்காமலே வரணும், மற்றவங்களை ஏமாற்றி பழைக்கணும், மற்றவர்களுடைய வெற்றியை தான் வெற்றியாக கருதணும், மற்ற சொத்தெல்லாம் நம்மளுக்கே வந்துடணும் அப்படி நினைக்கிறது தான் பேராசை. ஆனால் உங்களுடைய முயற்சியில், உங்களுடைய சொந்த சுய முயற்சியில் நீங்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துயரப்பட்டு பெறக்கூடிய வெற்றிகள் அனைத்தும் இதெல்லாம் பேராசையாக கருதப்பட மாட்டாது, சாதனையாக தான் கருதப்படும். அதனால் மைடியர்ஸ், நீங்கள் உங்களுடைய ஆசைகளை, ஆசையோ பேராசையோ யாருடைய நலனையும் பாதிக்காமல், யாருக்கும் கெடுதல் செய்யாமல், யாருடைய வயிற்றில் அடிக்காமல், முதுகில் குத்தாம, ஏமாத்தாத, பொய் சொல்லாத உங்களுடைய ஆசையை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அதற்கு தார்மீக உரிமை, தார்மீக பொறுப்பு, தார்மீக கடமை உங்களுக்கு இருக்குது. அதனால் ஐயோ பேராசைப்படக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லிட்டாங்க, பேராசை பெரும் நஷ்டம்னு ஒரு பெரியது. அது மற்றவர்களுடைய சொத்தை பிடுங்கிறது, கொள்ளடிக்கிறது, அபகரிச்சுக்கிறது. அதை தாங்க சொல்லியிருக்காங்க பெரியோர்கள், சான்றோர்கள். அப்போ நாம் என்ன பண்ணணும்னா, மிகப்பெரிய வெற்றியை கொண்டாட வேண்டும் என்றால், மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்றால் அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஆசைப்படுங்க, ஆசைப்படுங்க. யார் எந்த எதுக்கும் தடை இல்லை இந்த உலகத்தில். எல்லாருக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லாரும் போட்டி போடலாம், எல்லாரும் ஜெயிக்கலாம், யாரும் உங்களை பிடிச்சின்னு இல்லை. அதற்குண்டான சவால்களை எதிர்த்து நீங்கள் போராடி வெற்றி பெறுங்க. யார் தெரியுமா இது பேராசைன்னு சொல்லுவான்? தன்னால் இயல முடியாதவன், ஆக முடியாதவன், கையால் ஆகாதவன் தான் இதை பேராசைன்னு சொல்லுவான். ஆனால் சுய முயற்சியில் பெறக்கூடிய அனைத்து ஆசைகளும் பேராசைகளாக கருதப்பட மாட்டாது, அது சாதனையாகத்தான் கருதப்படும். ஓகேங்களா? Thank you.